ஆதம் அலை அவர்கள் இறந்து 1000 வருடங்களுக்கு பின் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்பினான். அந்த சமயத்தில் மக்களின் தொகை அதிகரித்து விட்டது. அந்த நேரத்தில் ஷைத்தான் மக்களை வழிகெடுத்து கொண்டிருந்தான். மக்கள் அனைவரும் சிலை வணக்கத்தில் ஈடுபட்டார்கள். எனவே அல்லாஹ் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக நூஹ் அலை அவர்களை அனுப்பினான். நூஹ் அலை அவர்கள் சிலை வணக்கத்தில் இருந்த மக்களுக்கு அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மேலும் அவனையே நீங்கள் வணங்குங்கள், மேலும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் ஏன் இந்த சிலைகளை வணங்குகிறீர்கள் என மக்களை பார்த்து நூஹ் அலை கேட்டார். அந்த மக்கள் நூஹ் நபி பொய் சொல்வதாக எண்ணி அவர்களின் பேச்சை கேட்கவில்லை. இவ்வாறு இருந்தும் நூஹ் நபி இரவு பகலாக மக்களை நல்வழிக்கு அழைத்தபடியே இருந்தார்கள். எனவே ஒரு சில மக்கள் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றனர். நூஹ் நபி உபதேசம் செய்வதை பார்த்த ஹாஃபிர்கள் நூஹ் நபியினை துன்புறுத்தினார்கள். ஒரு நாள் இரவில் நூஹ் நபி இறைவனை வணங்கிக் கொண்டிருந்த வேளை அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டான். கவலை கொள்ளாதீர், எனது கட்டளையை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். நான் இங்குள்ள காஃபிர்களை அழிக்கப் போகிறேன். முஸ்லிம்கள் மற்றும் பிராணிகளை தவிர காஃபிர்கள் அனைவரும் அழியப் போகிறார்கள் என அல்லாஹ் கூறினான். முதலில் நிறைய மரம் நடும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். இதற்காக பல வருடங்களாக மரம் நட்டனர். இதற்கான காரணம் தெரியாத சமயத்திலும் நூஹ் நபி அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்றினர். பின் மீண்டும் அல்லாஹ் நூஹ் நபிக்கு ஒரு பெரிய கப்பலை கட்டுமாறு ஆணையிட்டான். நூஹ் நபி அவர்கள் கப்பலை எவ்வாறு கட்டுவது என யோசித்தார்கள். பின்பு மலக்குமார்கள் உதவியுடன் கப்பலை கட்ட ஆரம்பித்தார்கள். மேலும் முஸ்லிம்களும் உதவினார்கள். கப்பல் கட்டுவதற்காக மலைப்பகுதியின் உச்சியை தேர்ந்தெடுத்தனர். கப்பல் கட்டுவதற்கு மரக்கட்டை தேவைப்பட்டது. இதற்காக பல வருடங்களுக்கு முன் நட்ட மரத்தை வெட்டி மரக்கட்டையை கொண்டு கப்பல் கட்டினர். இப்போதுதான் நூஹ் நபிக்கு புரிந்தது எதற்காக அல்லாஹ் மரம் நட கட்டளை இட்டான் என்று. அந்த கப்பலை கட்டும் பணி இரவும் பகலாக நடைபெற்றது. கப்பல் கட்டுவதை பார்த்து காஃபிர்கள் மலை உச்சியில் கப்பலை கட்டி எவ்வாறு இதை கடலில் செலுத்துவது என கேலி செய்தனர்.